போராட்ட மனம் மற்றும் விடுதலையுற்ற மனம் ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பில் உணர்வு பிரவாகம், ஃப்ளோ ஆஃப் இமோஷன்ஸ் பற்றி விரிவாக கீழ்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. போராட்ட மனம், ஸ்ட்ரகிளிங் மைண்ட். போராட்ட மனம் என்பது ஒரு முயற்சியை குறிக்கிறது. ஒரு விஷயத்தை அடைவதற்கோ அல்லது அப்புறப்படுத்துவதற்கோ எடுக்கப்படும் முனைப்பை குறிக்கிறது. நாம் மனதை செயல்படுத்துகின்ற போது அங்கு முயற்சி, போராட்டம், எதையாவது சாதிக்க அல்லது அப்புறப்படுத்த வேண்டும் என்ற முனைப்பு ஆகியவை உள்ளன. நாம் ஆனந்தமாக இத்தகைய தவறான முயற்சிகளில் ஈடுபடும்போது நமது பிரச்சினைகள் அனைத்தும் வாசலுக்கு வெளியே அமைதியாக காத்திருக்கும். நம்முடைய தவறான முயற்சிகளால் நாம் விலகிப் போனதும் நமது பிரச்சினைகள் அனைத்தும் இருமடங்கு வேகத்தில் நம்மை வந்தடைந்து நம்மை தாக்க ஆரம்பிக்கும். மனதைச் சீரமைக்க முயற்சிப்பது போராட்ட மனதை குறிக்கிறது. இந்தச் சீரமைக்கும் முயற்சிகள் அனைத்தும் தவறானவை மற்றும் பயனற்றவை. விடுதலையுற்ற மனம், லிபரேட்டட் மைண்ட். போராட்டம் இல்லாத நிலையில் இருப்பதுதான் இயற்கையான மனம். இதுவே விடுதலையுற்ற மனம். இந்த விடுதலையுற்ற மனதை அடையத் தேவையில்லை, ஏனெனில் அது இயற்கையானது. முயற்சியை கைவிடும் நிலையில் நமது மனம் தானாகச் செயல்படும் விடுதலையுற்ற மனமாக மாறுகிறது. விடுதலையுற்ற மனம் என்பது தேங்கிக் கிடக்கும் ஒரு மனம் அல்ல, அது ஆற்றைப் போல பிரவகித்து ஓடும் மனமாகும். ஓடும் ஆறு தன்னைத்தானே சுத்தகரித்துக் கொள்வது போல விடுதலையுற்ற மனமும் பிரவாகமாக ஓடி தன்னைத்தானே சுத்தகரித்துக் கொள்கிறது, சீரமைத்துக் கொள்கிறது. புத்தர்தான் எதைத் தேடி இத்தனை முயற்சிகளில் ஈடுபட்டாரோ அந்தத் தீர்வு தானாகவே அவருக்குக் கிடைத்தது. எதையும் செய்யாமல் தோற்றுப்போய் சும்மா உட்கார்ந்திருந்த போது தேடிய ஒன்று எப்படி கிடைத்தது என்று அவர் ஆச்சரியமடைந்தார். விடுதலையுற்ற மனம் என்பது சாதாரணமானது. இதுதான் புத்தரை புத்தராக்குகிறது, ஞானியை ஞானியாக்குகிறது. மனம் என்னும் ஆகாயமே இந்த விடுதலையுற்ற மனம். உணர்வுகள் மற்றும் உணர்வுப் பிரவாகம். நமது மனம் எதைக் காட்டுகிறதோ அதை மட்டுமே நாம் அறிகிறோம். நமது மனம் எப்படி காட்டுகிறதோ அப்படி மட்டுமே நாம் புரிந்து கொள்கிறோம். எந்த உணர்வின் மீதும் தனித்த ஆக்ரோஷம் காட்டவில்லை. எந்த உணர்வுகளின் மீதும் ஆக்ரோஷம் காட்டப்படாததால் எந்த உணர்வுகளாலும் அங்கு தங்கியிருக்க முடியவில்லை. அதற்கு புத்தர் ஆசையற்ற மனம் என்று பெயரிட்டார். அந்த மனதில் ஆசை உட்பட எந்த உணர்வும் தங்கவில்லை. அது ஆசையற்ற மனம் அல்ல, அது ஆசையே இல்லாத மனம். மனதில் தோன்றும் காம உணர்வை குற்ற உணர்ச்சியாக எடுத்துக்கொள்ளத் தேவையில்லை. இந்த உணர்வுதான் வரவேண்டும், இந்த உணர்வு வரக்கூடாது என்ற எந்தக் கட்டுப்பாடும் மனதிற்கு இல்லை.
இயற்கையான உணர்வுகளின் இயல்பு. நம் உடலின் இயக்கத்திற்கு ஆதாரமான ஒரே சக்திதான் அகத்திற்கும் புறத்திற்கும் செயல்படுகிறது. நம்முடைய அகத்தின் இயக்கம் தானாக இயங்குகிறது. நாம் அதற்கு எதுவும் செய்யத் தேவையில்லை. நம்முடைய உள் உறுப்புகள், இதயம், நுரையீரல், கிட்னி போன்றவை அனைத்தும் தானாகச் செயல்படுகின்றன. நமது அகத்தின் இயக்கம் நமக்குக் கட்டுப்பட்டதல்ல. அந்த இயக்கத்தை நம்மால் இயக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. அதுபோல தானாக ஏற்படும் உணர்வுகளும் தானாகவே மறைந்துவிடும். தானாக ஏற்படும் காம உணர்வின் ஆயுள் அரை வினாடி மட்டுமே. எல்லா உயிரினங்களுக்கும் எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு உண்டு. அதுபோலத்தான் நமக்கு ஏற்படும் காம உணர்வும். ஆண்களுக்கு பெண்கள் மீதும் பெண்களுக்கு ஆண்கள் மீதும் ஈர்ப்பு உணர்வு ஏற்படுவது இயல்பு. இந்த ஈர்ப்பு உணர்வு ஏற்படுவதாலேயே நாம் நம்மை கீழ்மையானவன் என்றோ, நாம் ஒரு அற்ப பிறவி என்றோ, நம்மைத் தவிர மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்றோ, நாம் மட்டும் இப்படி ஒரு அருவருப்பான கேவலமான மனநிலையில் இருக்கிறோமே என்றோ எண்ணிக்கொள்ளத் தேவையில்லை. நாம் விரும்பி உணர்வுகளை உருவாக்கவில்லை. அவ்வாறு உணர்வுகள் தோன்றுவது நம் கட்டுப்பாட்டில் இல்லை. உணர்வுகள் மீது போராட்டம். தானாக ஏற்படும் அந்த உணர்வை நாம் விருப்பமானது என்று ஆதரிப்பதோ அல்லது வரக்கூடாது என்று எதிர்ப்பதோ அந்த உணர்வை நாம் பற்றிக் கொள்வது ஆகிறது. அவ்வாறு அந்த உணர்வை நாம் பற்றிக் கொள்வதனால் மட்டுமே உணர்வு பலமடைந்து உணர்ச்சியைத் தூண்டி நம் கட்டுப்பாட்டையும் மீறி தீய செயல்களைச் செய்ய வைக்கிறது. இதை விலக்கிவிட்டேன், அதை விலக்கிவிட்டேன் என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள் எதையும் விடவும் முடியாது, எதையும் விலக்கவும் முடியாது. ஊதுபத்தி ஒப்புமை. ஒரு ஊதுபத்தியை புகை கற்பனை செய்து பாருங்கள். நல்ல வாசனையையும் சந்தனம், கெட்ட வாசனையையும் சகதி கலந்து எரிகிறது. புகை சந்தன வாசனையை பிடித்து வைப்பதோ அல்லது சகதி வாசனையை தவிர்க்கவோ முடியாது. காரணம், புகை போகிற மனம் கர்த்தா அல்ல, அது விளைவு. ஊதுபத்திதான் கர்த்தா. ஊதுபத்தி எப்படி நிர்மாணிக்கப்பட்டுள்ளதோ அதற்குத் தகுந்தபடிதான் வாசனைகளும் வெளிவரும். புகையின் விருப்பப்படியோ புகையின் தீர்மானப்படியோ ஊதுபத்தியிலிருந்து வாசனையை புகையால் வரவழைக்க முடியாது. புகை தனது பராக்கிரமத்தினாலோ வல்லமையினாலோ முழு முயற்சியுடன் வாழ்நாள் முழுவதும் போராடினாலும் ஒருபோதும் ஊதுபத்தியில் இருந்து எழும் வாசனையை மாற்றவோ திருத்தவோ முடியாது. உணர்வுப் பிரவாகம் ஞான நிலை. உணர்வுகளையெல்லாம் நகர அனுமதிக்க வேண்டும் என்பதே ஞான நிலை. ஞானம் என்பது வெளியில் பதுக்கி வைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல. அதை யாரும் தேடித் திரிந்து கைக்கொள்ளவும் முடியாது. விட்டதை விட்டுவிட்டு, விட்டேன் என்ற நினைப்பையும் விட்டுவிட்டு சும்மா இருத்தலே ஞானம். நமது ஆழ் அடிமனதாகிய அகற்பதையில் இருந்து காலை விழிப்பு நிலை முதல் இரவு கனவு நிலை வரை புகையாகிய உணர்வு மனம் சூழ்நிலைக்கேற்ப உணர்வுகளை தள்ளிக் கொண்டிருக்கிறது.
இந்த உணர்வு மன இயக்கத்தில் உடன்பாடாகவோ அல்லது எதிர்மறையாகவோ தானாக எழுந்து மறையும் உணர்வுகளை நாம் பற்றிக் கொள்ளாத பட்சத்தில், நமக்கு இயல்பாக ஏற்படும் உணர்வுகளைத் தவிர வேறு எந்த உணர்வுகளையும் எதிர்பார்க்காத பட்சத்தில், எல்லா உணர்வுகளையும் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அதுவும் மறைந்துவிட அனுமதிக்கும் பட்சத்தில், பகவான் ரமணரின் ஆன்மவித்தை பாடலான இனா அதிசுலபம், ஆன்மவித்தையே அதிசுலபம் என்பதை இந்த ஞான விடுதலை என்ற சிறுநூலின் மூலம் பகவத் ஐயா அவர்கள் மிக அழகாகவும் ஆணித்தரமாகவும் இந்த எளிய புரிதலுக்கு நம் அனைவரையும் அழைத்துச் செல்கிறார். நம்முடைய உணர்வுகள் அனைத்தும் சமமானவைதாம். உயர்ந்த உணர்வு என்றோ, தாழ்ந்த உணர்வு என்றோ, சரியான உணர்வு என்றோ, தப்பான உணர்வு என்றோ, சாதாரண உணர்வு என்றோ, தெய்வீக உணர்வு என்றோ எதற்கும் சிறப்பான முக்கியத்துவம் இல்லை. எல்லா உணர்வுகளும் கடந்து செல்லும் தற்காலிக உணர்வுகள்தாம். எல்லா உணர்வுகளும் நமது உடல் உணர்வுகள்தாம். உண்மையில் கடந்து செல்லும் உணர்வு மட்டுமே உள்ளது. உணர்வுகள் தானாக வந்து தானாகவே போய்விடும். அவற்றை எதிர்த்துப் போராடினால், நாம் வாழ்நாள் முழுவதும் போராடினாலும் அவை முடிவுக்கு வராது. இந்த உணர்வுகளை நாம் ஆதரிப்பதோ, விரும்புவது, எதிர்ப்பதோ வரக்கூடாது என்று நமது அறியாமை என்னும் முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அந்த நிலையில் தானாகவே அந்த கலங்கிய குளத்தை தெளிவுபடுத்த நாம் எதுவும் செய்யத் தேவையில்லை. புகை தனது கயறு நிலையை புரிந்து கொண்டால் போதும். வெளிக்கிளம்பி வரும் வாசனைகளை தன்னால் மாற்றவோ திருத்தவோ பிடித்து வைத்துக் கொள்ளவோ தள்ளிவிடவோ ஒருபோதும் முடியாது என்று தனது உண்மை நிலையை உணர்ந்தால் போதுமானது. பாம் மேலும் எல்லா புகையும் தற்காலிகமாக கடந்து செல்லக்கூடியதே, எல்லா புகையும் தற்காலிகமாகத் தோன்றி மறையக்கூடியதே, எல்லா புகையும் சதா மாற்றத்திற்கு உட்படக்கூடியதே என்று புகை தனது யதார்த்த நிலையை உணர்ந்து தன்னை அப்படியே முழுமையாக சுதந்திரமாக இது நல்ல வாசனை, இது கெட்ட வாசனை என்று தீர்ப்பளிக்காமல் ஊதுபத்தியில் இருந்து தானாக எழும் வாசனைகளை எந்தத் தடையுமில்லாமல் புகை தன்னை பிரவகித்துவிட அனுமதிக்குமேயானால் அதுவே புகையின் விடுதலை. சுருக்கமாக, போராட்ட மனம் என்பது உணர்வுகளுடன் போராடி அவற்றை அடக்க அல்லது கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகும். இது பிரச்சினைகளை அதிகரிக்கும். மாறாக, விடுதலையுற்ற மனம் என்பது உணர்வுகளை அவற்றின் இயல்பு நிலையில் தற்காலிகமாக வந்து செல்ல அனுமதிப்பதாகும். இது உள் அமைதியையும் உண்மையான ஞானத்தையும் அளிக்கிறது. இந்த உணர்வு பிரவாக நிலையை அடைய எந்த முயற்சியும் தேவையில்லை. மாறாக உணர்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் புரிதலே முக்கியம்.